வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மத்திய அமைச்சரவை மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தலைமையிலான கேபினெட் மீட்டிங்கில் என்ன டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்குன்னா, 28 புதிய நவோதயா வித்யாலயாஸ் இருக்கு பார்த்தீங்களா, நவோதயா பள்ளிகளை தொடங்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. எங்க 28 பள்ளிகள், எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் இல்லையோ அந்த 28 மாவட்டங்களில் நவோதயா பள்ளிகளை இப்போ வந்து தொடங்க போறாங்களாம். 28 பள்ளிகள் 28 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தொடங்கப்பட இருக்கு. இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துக்கு அது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா திராவிட கட்சிகள், தமிழகத்தை ஆட்சி செய்த 2 திராவிட கட்சிகளும் நவோதயா பள்ளிகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலிடிக்ஸை தொடர்ந்து நீண்ட காலமாக பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ கேபினெட் மீட்டிங்கில் இந்த 28 நவோதயா பள்ளிகளை உருவாக்க எவ்வளவு கோடி ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னா, 2359 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுது. 2359 கோடி ரூபாயில நவோதயா பள்ளிகள் கட்டப்பட இருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ நவோதயா பள்ளிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுவதும் 3 லட்சம், கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவர்கள் நவோதயா பள்ளிகளில் படிக்கிறாங்க. அந்த 3 லட்சம் மாணவர்களில் 90 விழுக்காடு மாணவர்கள் கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் 90% பேர். உணவு, உடை, இருப்பிடம் இது கொடுத்து கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வியை தரமாக கொடுக்குறாங்க நவோதயா பள்ளிகள். தொடர்ந்து பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்கு வந்து வரதுக்கு அனுமதி கொடுங்க, உங்களுடைய பாலிடிக்ஸை இதில் வந்து திணிக்காதீங்க, நவோதயா பள்ளிகள் தமிழ்நாட்டுக்கு ஓகே அப்படின்னு நீங்கள் பர்மிஷன் மட்டும் கொடுங்க, நாங்கள் ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று நான் வந்து கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு annamalai சில மாதங்களுக்கு முன்னாடி பேசினார். ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2, கோயம்புத்தூரில் வாக்குறுதி கொடுத்திருந்தார், தேர்தல் வாக்குறுதி. கோயம்புத்தூரில் 2 நவோதயா பள்ளிகளை நான் கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு annamalai. ஸோ தமிழகத்தில் இந்நேரம் நவோதயா பள்ளிகளுக்கு அனுமதி தமிழகத்தில் இருந்திருந்துச்சுன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நவோதயா பள்ளி கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் இலவசமாக தரமான கல்வி வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் எதுக்காக திராவிட கட்சிகள் இதை அனுமதிக்கலை? என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நவோதயா பள்ளிகள் வந்துச்சுன்னா ஹிந்தி வந்து உள்ளே வரும், ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க நவோதயா பள்ளிகள் மூலமாக அப்படின்னு திராவிட கட்சிகள் இப்படி பாலிடிக்ஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. சரி, அப்போது தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளையும் அனுமதிச்சிருக்க கூடாதுல்ல? இதே திராவிட கட்சிகள் தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய நவோதயா பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்கல. காரணம் என்னன்னா, அங்கேயும் தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கு, ஹிந்தி வரக்கூடாது அப்படின்னா அதையும் தடுத்திருக்கணும்ல, தடுக்கல. ஏன் தடுக்கல அப்படின்னா, அரசியல்வாதிகளே பல்வேறு சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்துறாங்க. காரணம் ஒன்று. காரணம் ரெண்டு என்ன அப்படின்னா, நவோதயா பள்ளிகள் வந்துச்சுன்னா சிபிஎஸ்இ பள்ளிகளுடைய டிமாண்ட் வந்து குறைஞ்சு போயிடும், எல்லாம் நவோதயா பள்ளிகள் பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதுலேயும் வசூல் வந்து குறையும். இந்த இரண்டு காரணங்களுக்காக தான் தமிழகத்துக்குள்ள நவோதயா பள்ளிகளை அனுமதிக்கலை அப்படிங்கிறதான் முக்கியமான காரணமாக நான் வந்து பார்க்குறேன். இந்த உண்மையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் எடுத்து பேச மாட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு சோகங்க. ஓகே, வழி வழியாக ஒரு பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணியாச்சு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற பாலிடிக்ஸை அதை தொடர்ந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம், உண்மையை வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிற சூழலுக்கு பல கட்சிகள் தள்ளப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு வேதனையான விஷயம். சரி, புதுசாக அரசியல் கட்சி தொடங்கக்கூடிய விஜய் இது மாதிரியான விஷயங்களை எடுத்து பேசுவாரா அப்படின்னா டெஃபினட்டாக பேச மாட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். திராவிட கட்சிகள் வழி வழியாக என்ன பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே தான் விஜயும் ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிறது இப்போவே ஓரளவு அதற்கான அறிகுறிகள் தென்படுது. அப்போது இதிலிருந்து வரக்கூடிய பேசிக்கான விஷயம் என்ன? ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்குள்ளே அனுமதிக்கணும், அரசியல் பண்ணாமல் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. ஒன்று, இந்த ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரணம்லாம் சொல்லிட்டு நவோதயா பள்ளிகளை எதிர்க்காதீங்க. சரி, ஹிந்தி மேலே அவ்வளவு கோமா, அப்போ தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளையும் அதுக்கும் தடை விதிங்க. தனியார் மட்டும் சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கலாம், ஆனால் மத்திய அரசாங்கம் இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறதான் பேசிக்கான நேர்மையான கேள்வி இதுதான். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.